பழைய நோட்டு பத்து லட்சம் ரூபாய் புதிய நோட்டு இருபது லட்சம் ரூபாய் கட்டுமான நிறுவன உரிமையாளரிடம் பத்து லட்சம் ரூபாய் மோசடி செய்த விவகாரத்தில் போலீஸ் என கூறி நாடகமாடிய செக்யூரிட்டி உட்பட மூன்று பேர் கைது திருப்பூர் ஜூன் பதினைந்து நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் நந்தகுமார் முப்பத்தொன்று இவர் நாமக்கல்லில் கட்டிட கட்டுமான நிறுவனம் நடத்தி வருகிறார் இந்நிலையில் நந்தகுமாருக்கு திருப்பூர் கனியாம்பூண்டியை சேர்ந்த இலக்கிய செல்வன் என்பவர் அறிமுகமாகியுள்ளார் தொடர்ந்து இருவரும் பல்வேறு விவகாரங்கள் குறித்து பேசி வந்துள்ளனர் இந்நிலையில் இலக்கிய செல்வன் தன்னிடம் புதிய ரூபாய் நோட்டுகள் புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய் உள்ளதாகவும் அதை செலவு செய்தால் தான் சிக்கிக் கொள்வேன் எனவும் பழைய ரூபாய் நோட்டுகள் பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தால் புதிய ரூபாய் நோட்டுகள் இருபது லட்சம் ரூபாய் கொடுப்பதாக நந்தகுமாரிடம் கூறியுள்ளார் இதை நம்பிய நந்தகுமார் ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி கோவை சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் அவினாஷி அருகில் உள்ள தனியார் ஹோட்டல் முன்பு பத்து லட்சம் பணத்துடன் நின்று கொண்டிருந்தார் அப்போது இலக்கிய செல்வன் காரில் வந்துள்ளார் இலக்கிய செல்வனின் காரை அவருடைய நண்பர் வாலா என்பவர் ஓட்டி வந்துள்ளார் தொடர்ந்து நந்தகுமாரிடமிருந்த பத்து லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டு இலக்கிய செல்வன் தனது காரில் வைத்துள்ளார் தொடர்ந்து இலக்கிய செல்வன் காரில் இருந்த இருபது லட்சம் ரூபாய் பணம் போன்ற காகிதங்களை எடுத்துக்கொண்டு நந்தகுமாரின் காருக்கு நடந்து சென்றுள்ளனர் அப்போது பத்து லட்சம் ரூபாய் பணத்துடன் இலக்கிய செல்வனின் காரை பாலா வேகமாக எடுத்து சென்றுவிட்டார் இதனைத் தொடர்ந்து மற்றொரு காரில் வந்த மூன்று பேர் தாங்கள் போலீஸ் எனவும் நீ குற்றவாளி எனவும் உன்னை கைது செய்ய வந்துள்ளோம் எனவும் கூறி இலக்கிய செல்வனை காரில் அழைத்துச் சென்றனர் இந்த நாடகத்தால் பத்து ரூபாய் லட்சத்தை பரி கொடுத்த நந்தகுமார் ரோட்டில் கதறி அழுதுள்ளார் தொடர்ந்து சந்தேகம் அடைந்த நந்தகுமார் திருமுருகன் பூண்டி போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார் புகாரின் பேரில் திருமுருகன் பூண்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து இந்த வழக்கு தொடர்புடைய பாலா முப்பத்தொன்று என்பவரை கடந்த சில நாட்களுக்கு முன்பு கைது செய்தனர் தொடர்ந்து போலீஸ் என கூறி நாடகமாடி இலக்கியச் செல்வனை அழைத்துச் சென்ற கோவை சௌரிபாளையத்தைச் சேர்ந்த மீசை மணி ஏ தங்கமணி ஐம்பத்தெட்டு பூபதி குமார் ரெண்டு விஜயகுமார் முப்பத்தேழு ஆகியோரை கைது செய்தனர் இதில் தங்கமணி செக்யூரிட்டியாக பணியாற்றுவது தெரியவந்தது அவர்கள் குற்றச்செயலுக்கு பயன்படுத்திய காரையும் பறிமுதல் செய்தனர் மேலும் இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியான இலக்கிய செல்வனை போலீசார் தேடி வருகின்றனர் திருவின் நிஜம் பார்வை செய்திகள் உடனுக்குடனே பாருங்கள் முப்புள்ளி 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 முற்றுப்புள்ளி